திரு தமிழ்மணி அவர்கிட்ட பேசிட்டு மணியரசன் அவர்கள்ட்ட வரேன். இதை ரெண்டு விதமாகவும் எப்படி பார்க்குறீங்க? ஒரு வழக்கறிஞரா சட்டம் அப்படிங்கிற விஷயத்துலையும், இன்னொன்று இந்த அப்ரோச் இது சரியா அல்லது இது எப்படி நடைமுறையில் இருக்கும் அப்படின்னு பார்க்குறீங்க?
சார், ரெண்டு ஒரே மாதிரி தான் நான் பார்க்குறேன். அதில் பெரிய வித்தியாசங்கள் இன்னும் நீங்கள் தாண்டி தர்மம்னு கூட வார்த்தை சொன்னால் கூட நான் அப்படி தான் மூணு ஒன்றா பார்க்குறேன்னு சொல்லுவேன்.
சரி
இது நிச்சயமாக செல்லாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டில் முதலே சொல்லிடுச்சு. இப்போ சகோதரர் கூட சொன்னார், அது உண்மைதான். அவங்களுக்கு நிச்சயமாக தெரியும், எனக்கு தெரிஞ்சதை விட ஆயிரம் மடங்கு. ஆனால் அவர்கள் மக்களை கவர்வதற்காக ஏதோ ஒரு வியாபாரம் செய்ய வேண்டும், வாய் வியாபாரம் ஒன்று. இதை கவர்னர் கையில் போட மாட்டேன்னு சொன்னார்னா மத்திய அரசாங்கத்தை அட்டாக் பண்ணுறதுக்கு ஒரு அரசியல் ஹெட்டு கிடைக்கும் உங்களுக்கு, சொல்லி திட்டலாம். மூணு, இது ஒரு பிரைவேட் எம்ப்ளாய்மெண்ட், அவன் யாரை வச்சுக்க அவன் மேனேஜ்மெண்ட், அரசாங்க மேனேஜ்மெண்ட்டை டேக் ஓவர் பண்ண முடியாது.
சரி, ஓகே,
இன்னால வேலைக்கு வைக்கணும், இன்னால வைக்கக்கூடாதுன்னு ஒரு அரசாங்கம், மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும்
ஓகே ஓகே. யார் முதல் போடுறாங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைங்கிறீங்க.
அது சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு.
சரி,
அவன் பிரைவேட் எம்ப்ளாய்மெண்ட்டில் நீ போய் சொல்ல முடியாது, இன்ன ஜாதி இன்ன கேட்டகரி இன்னது படித்தா வச்சுக்கணும்னு கூட நீ சொல்ல முடியாது.
ஓகே
சார், டிப்ளமா போதும்னு ஒரு பிரைவேட் நான் கேஸை நடத்திருக்கேன். ஒரு மேனேஜ்மெண்ட் முடிவு பண்ணிடுச்சுன்னா, இன்ஜினியரிங் டிப்ளமா முடிவு பண்ணிடுச்சுன்னா அரசாங்கத்தில் அதுக்கு பிஇ கரெக்ட், உனக்கு இருக்குன்னு வர்றான் வச்சுக்கோ.
ஓகே,
இங்கே நீ போய் ப்ரைவேட்டில் அவன் கொடுக்குற சம்பளத்துக்கு அவனுக்கு டிப்ளமா போதும்னு சொல்கிறான், அவன் பார்த்துக்குவான். ஒருவேளை நாளைக்கு இது ஒரு பேன் இண்டியா லெவலில் மத்திய அரசாங்கம் என்னென்ன ம மத்திய அரசாங்க ஜாபில் மட்டும் என்னென்ன மதங்கள் என்ன பர்சன்டேஜ் இருக்கோ அதை கொடுத்தா நம்ம ஏற்றுக்குவோமா?
ஓகே,
எங்கள் ஜாபு மத்திய அரசு ஜாபு
சரி,
இவர்களுக்கு பதினெட்டு பர்சன்ட் மைனாரிட்டி, இவங்களுக்கு எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் கொடுத்தால் அது நாம் உயர்படையதாக இருக்குமா? ஒன்று. ஏன் திருப்பூர் மட்டும் இல்லை சார், தயவு செஞ்சு என் கூட வாங்க, ஒரே ரோட்டில் மூணு முடிவெற்ற கடை அவங்க தான் வச்சுருக்காங்க, அவங்க தான் வெட்டுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீ ஏதோ பெரிய தொழிற்சாலை வேணாம், வேடவே வேண்டாம்
இல்லை இல்லை, ஒரு ஹோட்டல் ஆரம்பித்து சலூன் வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் அவங்க இருக்காங்க.
சார், ஹோட்டல் முந்தி வந்துட்டாங்க.
ஆமாம்,
நான் ஒரு இடத்துல ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கு சில லட்சம் ரூபாய்க்கு நான் அந்த பிரசிடெண்ட்டாக இருந்து கொடுத்தேன்.
சரி
பெருமாள்னு ஒரு பேர்னு இருக்கார்.
சரி
மறுநாள் காலைல பார்த்தா ஒரு நாலு பீகார்காரங்க வந்து நிற்கிறாங்க. பெருமாள், என்ன பெருமாள் உங்ககிட்ட தானே கொடுத்தேன். ஆமாம் சார், ஏன் ஆள் தான். என்னையா பிரச்சனை உனக்கு? ஒரு தான் வேணா ஒரு இது நடந்து கொஞ்சம் காலம் ஆயிடுச்சு.
சரி,
ஒரு ஆர்வத்தில் கேட்டேன், உண்மையை சொல்லு பெருமாள், நீ அப்போ என்கிட்ட இவங்களை கொண்டார அவங்கள கொண்டாரன்னு சொல்லி இல்லையா? நீ தானே வரேன்னு சொன்ன, அடிப்பேன்னு சொன்ன, வரவே இல்லை பெருமாள்.
ஓகே
அந்த நாலு பேரை ஆறு பேரை அனுப்பிச்சாரே தவிர பெருமாளுக்கு சம்பந்தம் கிடையாது.
ஓகே, சரி.
காசு வாங்க மட்டும் என்கிட்ட வருவார் பெருமாள். கேட்டேன், சார் உங்களுக்கு அனுபவம் இல்லை, நம்ம ஆள்களை வச்சால் நாலு நாளைக்கு ஒரு நாள் லீவ் போடுறான். ஒரே பாட்டியை நாலு தடவை கொண்டு விட்றான்.
ம்
பாட்டி செத்து போச்சுங்கிறான். எந்த பாட்டினா அந்த பாட்டி தான்.
ம் ம்
உள்ளே வந்த உடனேயே ஒரு கொடியை நட்டு ஒரு யூனியன் ஆரம்பிக்க முடியுமா? ஏழு பேர் இருந்தால் போதும், உங்களுக்கு தெரியும். வேலை யூனியனுக்கு ஏழு பேருக்கு மேலே வேண்டியதில்லை.
சரி சரி
பெயிண்ட் அடிக்கிறேன். ஆமாம், பெருமாள் சொன்னதுன்னு பெருமாள் இருக்கார் உயிரோட.
ஓகே
அதனால் நாங்கள் அதை அனுமதிக்க, எங்களுக்கு வேலை நடக்கணும்.
சரி
உங்கள்கிட்ட மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு பேசுகிறீங்க சார், ரெண்டு மாதத்தில் அடிச்சு தரேன், அடித்து கொடுக்கணும் சார், அவ்வளோதானே தவிர இதை உள்ள அவங்கள விட்டோன்னா
சார், நீங்கள் உங்களுக்கு நினைவுக்கு நான் சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, சமீபம்னா சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு ஹாஸ்டலில், ஒரு இன்ஜினியரிங் கல்லூரியுடைய ஹாஸ்டலில் பிரச்சனையாவது, வடமாநில தொழிலாளர்கள் தான் வர்றாங்க, அங்கே மாணவர்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனை ஆகுது.
இருக்கட்டான்
இதெல்லாமே வந்து யார் வந்தாலுமே பத்து பேர் ஒன்றா சேர்ந்துட்டா அங்கே போராட்டமோ அல்ல உரிமை குரலோ எல்லாம் வரதானே செய்யுது. தமிழர்கள்னு இல்லையே, வெளி மாநிலத்திலேருந்து வந்தாலும் வெளிநாட்டிலேருந்து வந்தாலும் இல்லை, நீங்கள் ஃபாக்ஸ்கான் எடுத்துக்கோங்க, அங்கே என்னாச்சு, எல்லா தொழிலாளர்களும் இருந்தாங்க, போராட்டம் நடந்தது தானே.
சார். நான் வித்தியாசத்தை கவனிங்க. உள்ளூரில் என்னுடைய பலம் வேறு, வெளியூரில் என்னுடைய பலம்.
ஓகே
இதை நீங்கள் ஒத்துகலனா நான் பேசவே விரும்பலை, வேஸ்ட் ஆஃப் டைம்.
சரி,
ஒரு தமிழ்மணி என்கிற தமிழனுக்கு ஏங்க நடைமுறை தாங்க பேசிக்கிட்டு இருக்கோம் சார்.
இல்லை நீங்கள் நடைமுறையில் இருக்கிறதா சொல்கிறீங்க, இருக்கக்கூடிய சிக்கலை சொல்கிறீங்க. நான் கேள்விகள் yes yes fine fine
நான் ஒன்றும் லெக்சர் கொடுக்க வரல sir. இங்கே தமிழ்மணிங்கிற தமிழனுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நூறு சொந்தக்காரன் இருக்கான், எனக்கு என்னை விட மாட்டான்.
yes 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 சரி
நான் தப்பு பண்ணாலும் ஜாமீன் எடுப்பான். ஒரு வெளிநாட்டிலேருந்து வர்றவன் பயப்படுறானோ, எந்த வேலையும் அந்த வேலையை செய்வோம், வீட்டுக்கு போவோம்.
ஓகே
நம்ம தொடர்ந்து பார்க்கிற இது தமிழ்நாடு அந்த நாடுன்னு நான் ஒன்று வித்தியாசமாகவே
ம் ஓகே ஓகே. இல்லை, இன்னும் இன்னொரு கேள்வி இருக்குது. நீங்கள் வந்து ஒரு முதல் போடக்கூடிய ஒரு முதலாளி வந்து போய் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் இங்கே வருது, எம்என்சி வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு பல சலுகைகளை அரசாங்கம் கொடுக்குது. எந்த மாநில அரசாங்கமும் தருது, மத்திய அரசாங்கம் தருது. அப்போ அந்த சலுகைகளை கொடுக்கறதுல இதை ஒரு கண்டிஷனாக ஏன் போட முடியாது?
கூப்பிட்டுக்கிட்டே வர்றாங்க போய். நீங்கள் சலுகை இல்லை எங்கள் ஊருக்கு வந்து காரணம் அவன் அவ்வளவு டாக்ஸ் இவங்களுக்கு சம்பாரித்து கொடுக்குறான். தயவு செஞ்சு ஏதோ
அதான் டிஸ்பியூட்டபிள் சார். எவ்வளவு சம்பாதிக்கிறான் அவன், எவ்வளோ சம்பளம் கொடுக்குறான்.
சார் ஏன் போய் கூப்பிட்டுக்கிட்டு வர்றாங்க சார்? நான் கூப்பிட்டு வர்றாங்க நீங்கள் ஒத்துக்குவீங்க, நீங்கள் அதை மறுக்க மாட்டீங்க.
சரி, ரைட்,
வேறு மாதிரி சொல்லட்டுமா உங்களுக்கு புரிகிற மாதிரி, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி? வெஸ்ட் பெங்காலில் டாட்டா போய் கார் கம்பெனி வச்சான், எல்லாருக்கும் தெரியும். மாட்டேன் போ, குஜராத்துக்கு போனால் வச்சான், என்ன சார் ஆச்சு?
ஆமாம், ம்
எனவே நீங்கள் சொல்லுகிற காரணங்கள் எல்லாம் மேல்படியான காரணங்களே தவிர அவன் அவன் கம்பெனியை மூடிடுவான்.
ஓகே
சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டான் அதையே.
ஓகே ரைட் உங்கள் ஃபைன் ஓகே
ரைட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டை நீ எடுத்துட்டீன்னா அவனை கம்பெனி நடத்தினா அங்கே கேட்க முடியாது.
ரைட் ஓகே.
இதான் சார்.
இது இது முதல் கட்ட கருத்தை எடுத்துக்க. திரு மணியரசன், இது முக்கியமான சில புள்ளிகளை தமிழ்மணி அவர்களும் அதே போல் ராமசுப்ரமணியன் அவர்களும் கூட பட்டியலிட்டாங்க. அப்போ இது வந்து நடைமுறை சாத்தியமில்லை, அல்லது தனியார் முதலாளிகள் அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க, அதுக்குள்ள நீங்க தலையிட முடியாதுன்னு நீதிமன்றங்களும் சொல்லுது. வெறும் ஒரு அரசியலுக்கான ஒரு முயற்சியாக மட்டும்தான் பார்க்க முடியுன்றாங்க. நடைமுறைப்படுத்த வாய்ப்பு இருக்கா, எப்படி பார்க்குறீங்க? அவர் தஞ்சாவூர் வரைக்கும் உங்க ஊர் வரைக்கும் சொல்லிட்டாரு, விவசாயத்துக்கே இன்னைக்கு வட மாநிலத்திலிருந்து ஆட்கள் வர வேண்டிய நிலையா இருக்கு அப்படின்னு.
சார் எங்கே வரும்?
அதான் உங்க ஊர். எஸ், அவங்கள தான்
ஆ சரி சரி.
சரி,
சொல்றாரு. எல்லாருக்கும் உங்க நாலு பேருக்கு ஊரு, என்னையும் சேர்த்துக்கலாம் டெல்டால.
நடைமுறை இது
சரி,
நடைமுறைப்படுத்த வேண்டியது நியாயமா அநியாயமா என்பது முதல்.
எஸ், ஆமா,
அடுத்தது வந்து ஏன் இந்தியாவில் இதை பேசிக் கொண்டிருக்கிறோம்? இந்தியா என்பது ஒரு தேசம் அல்ல, ஒரு இனம் அல்ல, பல இனங்களை கொண்டது. இந்த மாநிலம் எப்படி அமைக்கப்பட்டது? இந்தியாவில் ஏன் அமைக்கப்பட்டது? வெள்ளைக்காரன் இப்படிப்பட்ட மாநிலம்.
வெள்ளைக்காரன் இப்படிப்பட்ட மாநிலமா வச்சிருந்தா இந்த மொழி வழி மாநிலம் அமைப்போம் ஆனா இனவழி மாநிலம்னு அர்த்தம். விடுதலை போராட்ட காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து காங்கிரஸ் சொன்னது. பண்டித நேரு ஆட்சிக்கு வந்த பிறகு மறுத்தாரு. போராட்டம் வந்து மொழி வழி மாநிலம் அர்த்தம் இன வழி மாநிலம் தான். தெலுங்கு மாநிலம்னா தெலுங்கர்களுக்கான மாநிலம். அதான் முதல்ல போராட்டத்துல பிறந்த சுதந்திர போராட்டம் இந்திய இந்திய விடுதலைக்கு பிறகு. அப்படி இனங்கள் தனித்தனி நாடுகளாக இருக்க தகுதி உடையவை. அதை வெள்ளைக்காரனுடைய பிரித்தானிய பீரங்கிகள் ஒருங்கிணைத்து வைத்திருக்கிறது. அந்த நிர்வாகம் தொடரட்டும் என்பது காந்தியடிகளை கேட்டபோது சொன்னார். பன்னாட்டு இந்தியாவுக்கு விடுதலையை அறிவித்த பிறகே ஒரு வெளிநாட்டு நிருபர்கள்லாம் வந்து நிருபர் கேட்டபோது சொன்னாரு, இப்படி இனங்கள் பல மொழிகள்லாம் இருக்கே, எப்படி நீங்க நிர்வாகம் பண்ணுவீங்க என்னான்ட்டு. நாங்கள் சொல்லுறோம், அவர் சொன்னார், காந்தி காந்தியடிகள் சொன்னாரு, ஒவ்வொன்றும் தனிநாடா இருக்க தகுதி உள்ளதுதான். தனிநாடா இருந்தா என்னென்ன உரிமைகளை அனுபவிப்பாங்களோ அவ்வளவும் இந்தியாவில் இருக்கணும், அது இருந்துல இருக்கும்போது அனுபவிக்கணும், ஆனா பிரிஞ்சு மட்டும் போயிடக்கூடாது என்று சொன்னார். அன்னைக்கு இப்படியெல்லாம் வந்து பேசி பண்ணிட்டு மொழி வழி மாநில உரிமைகளையே இன வழி இன இன உரிமைகள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இயற்றப்பட்ட மாநில மறுசீரமைப்பு சட்டம் என்பது வந்து இந்த அளவுல தான் இருக்கு. தெளிவா சொல்லலை, ஆனா அது தெளிவா சொல்லலை இருக்கு. இதுல ஆஹ் நமக்கு வந்து இந்த நிறைய முத முதல்ல செயல்படுத்தினது யாரு இந்தியாவுல? மகாராஷ்டிராவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல செயல்படுத்துறாங்க. போராட்டம் வருது, செயல்படுத்துறாங்க. அடுத்தது காங்கிரஸ்காரவங்க, பாஜக எல்லாரும் செயல்படுத்திருக்காங்க. இப்ப Karnataka த்துல வந்து காங்கிரஸ் அரசு தான் சரோஜினி மகிஷி கமிஷனை கமிட்டியை போட்டு அறிக்கை கேட்டது. அந்த அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல செயல்படுத்துவதற்கு அரசு ஆணை போட்டாரு. இப்ப சட்டம் கொண்டு வர்றாங்க, அரசு ஆணை போட்டு கேடிஏன்னு கன்னடா டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி இதை பார்த்துக்கணும், செயல்படுத்தணும் என்று அந்த விஷயங்கள்லாம் ஒப்படைச்சாங்க. சரியா செயல்படுத்தலை என்பதனால ஒரு ஆக்ட் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்றுதான் இப்பொழுது முன்மொழிஞ்சிருக்காங்க. காங்கிரஸ் அரசுல வந்தது. இப்ப அண்மையில சில ஆண்டுகளுக்கு முன்பு பாஜக அரசு தான் ஆந்திராவில எழுபத்தஞ்சு, இது ஹரியானாவில எழுபத்தஞ்சு விழுக்காடு வேலை தனியார் துறையில் மணின் மக்களுக்கு கொடுப்போம் என்று எல்லா வகுத்து சட்டம் ஒரு ஜீவோ அல்லது ஆக்டா கொண்டு வந்திருக்காங்க. அது உயர் நீதிமன்றத்துல அடிபட்டுச்சு, உச்ச நீதிமன்றத்துல விசாரணை நிலுவையில் இருக்குது இருக்கு.
எஸ், ஆமா,
அது போல இப்ப ஆந்திராவில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தெலுங்கானாவில இது மாதிரி இந்த ஆணைகள் சட்டங்கள் பல இடங்களை கொண்டு வந்திருக்காங்க. இப்படி பல மாநிலங்கள்ல இது வந்துட்டு இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கையில நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தனியார் துறையில் தமிழர்களுக்கு, பேரே தமிழர்களுக்கு தான், மண்ணின் மக்களுக்கு இல்ல, தமிழர்களுக்கு எழுபத்தஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு என்று, வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு என்று சட்டம் இயற்றுவோம், ஆக்ட் கொண்டு வருவோம் என்றதை அவங்க சொன்னாங்க. இப்ப இதெல்லாமே வந்து என்னன்னா வாக்குக்காக செய்யறாங்கன்னா மக்கள்கிட்ட இருக்க கோரிக்கை, மக்கள்கிட்ட இருக்க எதிர்பார்ப்பை நிறைவேற்றி தான் வாக்கு வாங்க நினைக்கிறாங்க. அது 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 வந்து தவறானதா? இந்த மண்ணின் மக்களுக்கு இந்த வேலை வேண்டும் என்பது அவங்க விரும்புவது தவறானதா? அதை அந்த முறையில தமிழ்நாட்டில் அந்த சட்டம் வர வேண்டும் என்பதுதான் நாங்க வந்து ரெண்டாயிரத்தி ஐந்துல ஈரோட்டுல தமிழ் தேசிய பேரியக்கம் மாநாடு போட்டது. வெளியாரை வெளியேற்றுவோம், மண்ணின் மக்களுக்கு வேலை என்பது இந்த விகிதத்தான் நாங்க சொல்றோம். நாங்க சொல்ற விகிதம் வந்து நூத்துக்கு தொண்ணூறு விழுக்காடு இந்திய அரசு துறையில வேலை வேணும் தமிழர்களுக்கு. இன்னைக்கு இந்திய அரசு துறை போய் பாருங்க, நீங்க தனியார் துறையை பேசுறோம்.